கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி மல்டிகிரெயின் கஞ்சி பவுடர் நான் மறுபடியும் இன்னொரு ஒரு ரெசிபி சர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு போட்டதுலேருந்து நிறையா பேர் எங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்க. ஃபைனலாக ரெசிபி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கேப்ஷன்லேயே எல்லாமே நான் கொடுக்குறேன், வீடியோலேயும் உங்களுக்கு நான் எல்லாம் தந்திருக்கேன், மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூட்ரலாக தான் இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, இல்லை ரொம்ப வேறு டேஸ்ட்டு இல்லை அப்படின்லாம் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன இதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, இல்லை ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணுறீங்கன்னா அதில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜூஸு, ஸ்மூதிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் டெசர்ட்ஸுக்கெல்லாம் கூட நீங்கள் இதை கொஞ்சம் ஹாஃப் அண்ட் ஹாஃபாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கம்பு மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கம்பு வந்து வெயிட் போடுற இன்க்ரீடியண்ட்டு. சின்ன பசங்களுக்கு நான் கொடுக்கறதுனால நான் கம்பு நான் நிறையா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிச்சபடி மிச்சம் எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ஹெல்த்தியானது. நான் ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக இதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிறதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணுங்கள்.